வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my D D kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க, கருவேப்பிலை சட்னிங்க. இந்த சட்னி கண்டிப்பாக நீங்கள் நான் சொல்கிற ப்ரிப்ரேஷனில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நாலே நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செஞ்சுருக்கிறேங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும். ரொம்பவே ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய கருவேப்பிலை இவ்வளோ ஹெல்த்தியான சட்னியாக, இதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப கேட்பாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வேலையும் ஈஸி, சுவையும் தனி, வேறு லெவல் தானுங்க. இந்த கருவேப்பிலைக்கு இந்த கருவேப்பிலை சட்னி செய்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் கருவேப்பிலை வீட்டில் இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை வெளியில் வாங்கினாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்டில் தான் செடியிலேருந்து ஒடிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் நான் நல்லா ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுட்டேன். ஏன்னா எண்ணெய் இருந்தால் தான் உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா செவக்க வறுக்கணும். கொஞ்சம் அரைகுறையாக நம்ம வறுத்து விட முடியாதுங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு நாலு ஸ்பூன் உடச்ச உளுத்தம்பருப்பு நாலு ஸ்பூன் தாராளமாக சேர்த்திக்கிங்க. நான் பெரிய ஸ்பூன்லேயே சேர்த்திருக்கிறேன். ஏன்னா இந்த கருவேப்பிலைக்கு மெயின் உளுத்தம்பருப்பு தாங்க. இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்திக்கிங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அதை பற்றி இல்லை. நான் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா செவந்துடணும் கடாயில். இதே எண்ணெயில் நல்லா வறுத்து விட்டுருங்க. அடுத்து ஒரு ஆறு வரமிளகாயை உள்ளே சேர்த்திக்கலாங்க. காரம் உங்களது அதிகமாக இருந்தால் கூட குறைச்சலாக சேர்த்திக்கிங்க. நான் ஆறு வரமிளகாய் சேர்த்திக்கிட்டேன். ஒரு ரெண்டு இன்ச்சு இஞ்சியை நாலாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. ரெண் ரெண்டு இன்ச்சு வரணும், அது நாலாக கட் பண்ணி சேர்த்திக்கிங்க. எவ்வளோ பத்து ரூபா கருவேப்பிலை கரெக்டாக இருக்குங்க. நான் ஏன்னா கடையில் வாங்கியிருக்கேன், அதுவும் எனக்கு தெரியும். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்தணும். இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி சேர்த்தணும். புளி சேர்த்தலைன்னா சாப்பிட முடியாதுங்க கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், மிளகா வந்து நல்லா உப்பி உப்பி வந்திருக்குது பாருங்கள். கடலைப்பருப்பும் ஓரளவுக்கு செவந்துருச்சு. இன்னும் எல்லாமே வறுத்து விடையில் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருங்க. அரை மூடி இந்த தேங்காய் கட் பண்ணியிருக்கிறேன். அரை மூடி தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி, நீங்கள் இந்த தேங்காய் வேண்டாம், திருவு துருவன தேங்காய் தான் இருக்குன்னா அதையும் சேர்த்திக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. தேங்காயும் நல்லா வறுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுருங்க.
வறுத்து விட்டுட்டு கருவேப்பிலையை நல்லா அலசிக்குங்க. அலசி தண்ணி இல்லாத எடுத்துக்கோங்க, அதுதான் மெயின். தண்ணி இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையை உள்ளே சேர்த்திக்கலாம். ரெண்டு ஒரு கை அப்படியே இறுக்கி பிடிச்சி ரெண்டு தடவை போட்டுருங்க. இந்த பொருளுக்கு அது கரெக்டாக இருக்கும். நாலு பேர் தாராளமாக சாதத்துக்கும் சாப்பிட்டு டிஃபனுக்கும் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நான் இளம் கருவேப்பிலையை எடுத்துக்கிட்டேன். கொழுந்து கருவேப்பிலை இருந்தது, அதை சேர்த்திருக்கேன். இதுவும் சேர்த்திக்கலாம். இல்லை முத்தலான தழை கடையில் விற்கிது பார்த்திங்களா, அதையும் வாங்கிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணிட்டேங்கன்னா, ஏன்னா இந்த கடாய் வந்து இண்டோலி அலுமினிய கடாய், அதனால் நல்ல ஹீட்டு கனமான கடாய்ங்க, ஹீட்டு இருக்கும். அப்போ நீங்கள் ஓரளவுக்கு வறுத்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிங்க. அந்த சூட்லேயே நம்ம க்ரீன் கலராக எடுத்தால் போதும், ரொம்ப பொரிச்சு எடுத்துடாதீங்க. இந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதுங்க. கண்டிப்பாக குட்டீஸ்க்கு நல்ல முடி ஹேர் பிரச்சனை வரவே வராது. சின்ன வயசுலேயே முடி கொட்டுற அளவுக்கு இருக்குது. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் உள்ளே சேர்த்திக்கலாங்க. அந்த சூட்டோடையே கலந்து விட்டுட்டு நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணுவீங்க, நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி சட்னி ஒரு முறை செஞ்சு வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். பத்து நாள் கைப்படாத நீங்கள் வச்சுக்கிட்டால் இந்த சட்னி கண்டிப்பாக எவ்வளோ நாள் பத்து நாள் வெளியில் இருந்தாலும் கெட்டு போகாத ஒரு சட்னிங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஆறட்டுன்னு நான் அரை டம்ளர் சுடுதண்ணி, சூடான அரை டம்ளர் தண்ணி தாங்க விட்டுருக்கேன். ஏன்னா கை வைக்கக்கூடாது, ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வெளியில் வச்சுக்கலாம் அந்த சட்னியை அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் செஞ்சுருக்கு. நீங்கள் அரை டம்ளர் தண்ணி சேர்த்தி அரைச்சிக்குங்க. பல்ஸ் மோடில் விட்டு விட்டு எடுத்துட்டு அப்புறம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி இதுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் நம்ம நாலு நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உப்பு சேர்த்தி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட கருவேப்பிலை சட்னி ரெடி. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குங்க. குட்டீஸ்க்கெல்லாம் சாதத்தோட நெய் போட்டோ நல்லெண்ணெய் போட்டோ கொடுத்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.